om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இன்று இரவு பனிரெண்டு மணிக்குள்ளாகவே எதற்காக ஒன்றை தொடச் சொன்னேன் தெரியுமா? உன் எதிர்காலம் என்பது இப்போது என் கைகளுக்குள் தான் அடங்கி இருக்கிறது. நீ என்னதான் நல்லது செய்தாலும் கெட்டது செய்தாலும் உன் விதியை எழுதக்கூடியவனாகவும் உன் தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடியவனாகவும் நானும் தானே இருக்கிறேன். உனது செயல்கள் மூலமாக உன் எதிர்காலம் பாதி நிர்ணயிக்கப்பட்டால் எனது ஆசீர்வாதங்கள் மூலமாக மீதி வாழ்க்கை உன் தலையில் எழுதப்படுகிறது. அதனால்தானே பல விஷயங்கள் உனக்கு நடக்கக்கூடாததாக இருந்தாலும் பல விஷயங்கள் உனக்கு கிடைக்கக்கூடாததாகவும் நல்லதே உன் வாழ்வில் நடக்கக்கூடாது என விதி சதி செய்தாலும் உன் கர்ம வினைகள் உன்னை கொடுமைப்படுத்தினாலும் என் அருளாசி மூலமாக நான் உன்னை காப்பாற்றிக் கொண்டே வருகிறேன். ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளேன் செல்வமே, உன் எதிர்காலம் என்பது நீ நினைத்தது போல அமைய வேண்டும் என்பது தானே உன் ஆசை. ஆனால் எப்போதும் எதற்கெடுத்தாலும் இந்த நிகழ்காலத்தில் நடக்கிற விஷயங்கள் எல்லாம் நீ எதிர்பாராததாகவும் நீ நினைத்ததற்கு மாறாகவுமே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை என நீ புரிந்து கொள். எனக்கும் தெரியும். என்ன தெரியுமா? உனக்கு பிடித்தது எதுவுமே கிடைப்பதில்லை. கிடைத்த எல்லாவற்றையும் உனக்கு பிடித்தது போல மாற்ற முயற்சி செய்தாலும் அது முடியவில்லை. இருந்தாலும் கூட என்ன வாழ்க்கை இது என சளைத்து கொண்டு அனுசரித்து கொண்டு நீ வாழ்ந்து வருகிறாய். ஆயுள் முடியும் வரை இப்படித்தான் வாழ வேண்டுமா என்பதும் உன் மனதிற்குள் வருத்தமாக இருக்கிறது, சரிதானே? ஆனால் இந்த வருத்தத்தை நான் நீடிக்கவோ நிலையாகவோ விட்டுவிட மாட்டேன். எல்லா கஷ்டங்களும் துன்பங்களும் மறைந்து உனது எதிர்காலம் மிகவும் பிரகாசமானதாக இருக்கும்படி உனக்கான பல நல்ல விஷயங்களை நான் செய்து கொண்டுதான் இருக்கிறேன் என் செல்வமே. எத்தனையோ பேர் வார்த்தைகளில் உன்னை தூக்கி எறிந்த போதும் சரி, அவர்களது செயல்களால் உன்னை மட்டமாய் அவமானமாய் நடத்திய போதும் சரி, உள்ளுக்குள் அழுது கொண்டு வெளியே சிரித்து கொண்டு மனம் புண்பட்ட போதும் அதை வெளியில் காட்டாமல் தானே வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தாய். மனதளவில் உன்னை நைய புடைத்தாலும் கூட அதை யாரிடமும் சொல்லிக் கொள்ளாமல் யாரிடமும் சொல்லவும் முடியாமல் நீ கலங்கி கொண்டிருந்ததெல்லாம் நான் அறிவேன். உன்னை தூக்கி எறிந்தவர்கள் எல்லார் கண் முன்னாலும் உன்னை வாழ்வில் உயரே பறக்க வைக்கப் போகிறேன் என் செல்வமே. அதற்கான பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன். நீ தூங்கினாலும் தூக்கி வீசாதவாறு நீ வணங்கும் முருகன் உன்னை பார்த்துக் கொள்வேன். ஆம், நீ கலங்கவே வேண்டாம். சில விஷயங்களை நான் உனக்காக செய்யும் போது நீ புரிந்து கொள்ள தாமதம் செய்து விட்டாய். அதனால்தான் உனக்கான இடம் வந்தும் கூட உனக்கான வாய்ப்புகளை நீ பெற முடியாமல் தவிர்க்க வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது. கவலை கொள்ளாதே. பேருந்தில் பயணம் செய்யும் போது உனக்கான இடம் வந்தால் நீ இறங்கித்தானே ஆக வேண்டும். அப்படிதான் இப்போது உனக்கான வாய்ப்புகளை எல்லாம் தவறவிட்டு நீ தத்தளித்துக் கொண்டிருக்கிறாய். உன் வாழ்வில் கூடிய விரைவில் எல்லா விரைவிலே முன்னேற்றமான சந்தோஷமான வாழ்க்கையினை கொடுக்கப் போகிறேன். நீ எதற்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்க நினைக்கிறாயோ அது எல்லாவற்றையும் செழுமையாய் செய்து முடிக்க வேண்டியது உன் அப்பன் என்னுடைய பொறுப்பு. வாழ்க்கையில் அலைகளை சமாளித்துக் கொண்டு வாழும் மீனாய்தானே நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய்.
கடல் அலைகள் ஓயாமல் வந்து போய்க் கொண்டு இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய மீன்கள் தத்தளித்து தத்தளித்து இங்கும் அங்கும் அலைபாய்ந்து துடித்துக் கொண்டுதான் இருக்கும். அதே போலதான் எதையும் சமாளிக்க முடியாமல் நீ அந்த மீன்களைப் போல துள்ளி திரிவதெல்லாம் எனக்கு தெரியும். அகப்பட்ட பிறகு வாழ்க்கையின் தத்துவம் புரிந்து என்ன பயன் என யோசிக்கிறாயா? எல்லா மனிதர்களுக்கும் எப்போதுமே வாழ்க்கை என்பது அனுபவத்தை கொடுத்துவிட்டு தான் பாடத்தை கற்றுக் கொடுக்கும். அப்படிதான் இப்போதும் உனக்கான கஷ்டங்களை அனுபவமாய் கொடுத்துவிட்டு இனிமே இதை செய்யாதே என பாடமாக உனக்கு சொல்லிக் கொடுத்தும் விட்டது. உன்னை நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கும் உன் அப்பன் murugan உன்னுடைய கவலைகளையும் நன்கு அறிவேன். எப்போது என் வாழ்வில் நல்லது நடக்கும் என்பதுதானே உனக்கான வருத்தமாக இருக்கிறது. இத்தனை நாள் வரை கஷ்டங்களை நினைத்து நினைத்தே பாதி ஆயுளை கடந்து வந்து விட்டாய். மீதி ஆயுளையாவது உன் அப்பன் முருகனின் நினைவோடு வாழ ஆரம்பிப்பாயா? உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் நீ நினைத்ததற்கு ஏருக்கு மாறாக தாறுமாறாக நடந்தாலுமே கூட அச்சப்பட வேண்டாம். அச்சம் இருக்கும் வரை நீ நிம்மதியாய் உன் வாழ்க்கையை வாழ முடியாது. அறிவும் பயனில்லாமல் போய்விடும். அச்சத்தில் நீ உன்னையும் மறந்து விடுவாய், உன்னை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளையும் மறந்து விடுவாய். ஒரு விஷயத்தை புரிந்து கொள் என் செல்வமே, நீ பயப்படுவதாலோ கவலைப்படுவதாலோ தயக்கம் கொள்வதாலோ கலக்கம் கொள்வதாலோ உன் வாழ்வில் எதுவும் மாறப்போவதில்லை. பிறகு எதற்காக தேவையில்லாத இந்த பயத்தையும் கவலைகளையும் கலக்கத்தையும் தூக்கி சுமந்து கஷ்டப்படுகிறாய்? எப்போதுமே உன்னை சுற்றி ஏமாற்றுவதற்கென சில கூட்டம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. நீ அடையக்கூடிய ஏமாற்றத்தை பார்த்து மகிழ்வதற்காக பல கூட்டம் இருக்கிறது. இருந்தாலும் நீ யாரை பற்றியும் கவலை கொள்ள வேண்டாம். ஏமாற்றியவர்களும் ஏமாற்றத்தை பார்க்கக்கூடிய மனிதர்களும் மட்டும் நிம்மதியாகவா இருந்துவிடப் போகிறார்கள்? அவர்களும் இதே கஷ்டத்தை அடையத்தான் போகிறார்கள் என்பது தெரியாமல் தான் நீ படக்கூடிய துன்பத்தை பார்த்து சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நீ பட்டதே ஒன்றுமில்லை என சொல்லக்கூடிய அளவிற்கு அவர்கள் வாழ்வில் மாபெரும் வருத்தத்தை நான் உண்டாக்கத்தான் போகிறேன். ஏனெனில் எல்லாரும் என் பிள்ளைகள் தானே. ஒரு பிள்ளை அழுகும் போது அதை பார்த்து இன்னொரு பிள்ளை சிரிப்பதை என்னால் எப்படி பார்த்து கொண்டிருக்க முடியும்? அதனால் அவர்களுக்கும் நான் தண்டனை கொடுத்து திருத்தித்தான் திருத்தப் போகிறேன். இருளை போக்கி உன் வாழ்வில் மகிழ்ச்சியை கொண்டு வர வேண்டும் என நான் எவ்வளவோ வேலைகளை செய்து கொண்டிருக்கிறேன். கலங்காதே, கூடிய விரைவில் எல்லாம் நல்லபடியாய் நடந்து முடிய போகிறது. உன் மனதிற்குள் தேவையில்லாமல் நீ பயப்பட்டு கொண்டே இருந்தால், எதிர்காலம் என்னவாகுமோ என அச்சப்பட்டு கொண்டே இருந்தால் அது உன் தன்னம்பிக்கையை கெடுத்து சோர்வினை உனக்குள் கொடுத்து உன் முன்னேற்றத்திற்கும் தடையாக மாறிவிடும். நீ ஒரு விஷயத்தில் தெளிவாய் இரு என் செல்வமே. உனக்கு இருப்பதே ஒரே வாழ்க்கை. அதை ஏன் கவலைப்பட்டும் கஷ்டப்பட்டும் வீணாக்க வேண்டும்? என்னதான் நடக்கிறது பார்த்து விடலாம் என தைரியத்தோடு உன் வாழ்க்கையை வாழப்பார். நீ வெற்றி நிறைந்ததாகவும் மகிழ்ச்சி நிறைந்ததாகவும் அழகான வாழ்க்கையை வாழ்வதற்கு எல்லா விதத்திலும் நான் உனக்கு துணை நிற்பேன். அச்சம் எனும் தயக்கத்தை தூக்கி போடு. நீ எவ்வளவு செலவு செய்தாலும் கடந்து வந்த ஒரு நொடியை கூட உன்னால் திரும்ப பெற முடியாது தானே.
நீ எவ்வளவு கோடீஸ்வரனாகவே இருந்தாலும் கூட உனக்கு நிர்ணயிக்கப்பட்ட ஆயுள் காலத்தை விட ஒரு நிமிடம் அதிகமாக உன்னால் வாழ முடியாது. இது இரண்டுமே நீ அறிவாய்தானே? பிறகு எதற்காக நேரத்தையும் காலத்தையும் வீணாக்குகிறாய் என் செல்வமே? எல்லாமே உனக்கு அவசியமான விஷயம். உன் வாழ்வில் உனக்கு கிடைத்ததாக இருந்தாலும் சரி, உன்னை சுற்றி நடக்கும் விஷயங்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே உனக்கு அவசியமானது என்பதை புரிந்து நடந்து கொள். எந்த ஒரு விஷயத்தையும் நாளை பார்த்து கொள்ளலாம் என தள்ளி போடாமல் இன்றே செய்து முடித்துவிடு. ஒரு நொடியில் நீ எடுக்கக்கூடிய முடிவு கூட மிகப்பெரிய வெற்றிகளை உனக்காக வைத்துக்கொண்டு காத்திருக்கும். வாழ்க்கையில் எல்லாம் அதுவாக நடந்துவிடும் என மிகவும் சாதாரணமாக இருந்து விடாதே. ஒவ்வொரு நிமிடத்தையும் ஒவ்வொரு நேரத்தையும் சரியாய் முறையாய் பயன்படுத்தினால் உனது எதிர்காலம் நிச்சயம் அதிர்ஷ்டம் நிறைந்ததாகவும் உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாகவும் தான் இருக்கும். வாழ்க்கையில் உண்மையான மாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருக்கும் உனக்கு எல்லா நல்ல நிகழ்வுகளையும் கொண்டு வருவேன். உன் சொந்த வளர்ச்சியில் கவனம் செலுத்தி கொண்டிருக்கும் நான் உன் தேவைகளையெல்லாம் நிறைவேற்றி நிம்மதியோடு நீ வாழும்படி உனக்கான நல்வழியை காட்டத்தான் போகிறேன். என்னையே நம்பி என்னையே சரணடைந்த உன் வாழ்க்கையை நான் ஒருபோதும் உதறி தள்ள மாட்டேன். உனக்கு துணையாயிருந்து உன்னை கை கொடுத்து காப்பாற்றி மனதில் நிம்மதியும் சந்தோஷமும் வரும்படி உதவி செய்யப் போகிறேன். காரணமில்லாமல் நான் உன்னை தேடி வரவில்லை, கஷ்டங்களையும் கொடுக்கவில்லை. எல்லா கஷ்டங்களையும் கடந்து வந்தால்தான் உனக்கு வாழ்க்கையின் மகத்துவம் புரியும் என்பதை உணர்த்தத்தான் பல சோதனைகளை கொடுத்தேன். இப்போது நீ எல்லா சோதனைகளையும் கடந்து வந்து இன்பத்தையும் சந்தோஷத்தையும் அனுபவித்து வாழப்போகிறாய். நல்லதே செய்வேன். om muruga.